எஸ் மாஸ்டர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, பிதாமக பத்திரிஜிக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு நாம பெரிய புராணத்துல உருத்திர பசுபதி நாயனார் புராணம் பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ காவிரி நாடாகிய சோழ நன்னாட்டில் நற்குலமும் நற்குடி பிறப்பும் உடைய பெருமக்கள் குழுமி வாழும் விழுமிய சிறப்புடைய தலம் திருத்தலையூர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காவிரி நாடாகிய சோழ நன்னாட்டுல உள்ள திருத்தலையூர் அப்படிங்கிற அந்த தலத்தை பத்தி எப்படி இருக்கும் அப்படிங்கிற சொல்றாங்க. அத்தலத்தில் மறையவர் வளர்க்கும் சிவ வேள்வியின் பயனாக வானம் நன்கு பொழிந்தது. மறையவர்கள் வளர்க்கக்கூடிய வேள்விகள்னால சிவ வேள்வி, அதனால நல்ல மழை பெஞ்சு செழிப்பா இருந்திருக்கு. நறுமலர் சோலைகள் தேன் பொழிந்தன. அந்நகர மக்கள் தர்மமும் நீதியும் சால்பும் உடையவராய் வாழ்ந்தனர். தவ ஒளியும் சிவ மணமும் அங்கு ஓங்கின அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சரி, அருள் உடைமையும் பொருள் உடைமையும் மிக்க அப்பதியில் ஒப்பில்லாத வேதியர் பலர் வாழ்ந்தனர். இப்ப அருள் உடைமை பொருள் உடைமை ரெண்டுமே அருளும் பொருளும் சேர்ந்த அந்த பதியில ஒப்பில்லாத வேதியர் பலர் வாழ்ந்து வந்திருக்காங்க. அம்மறை குலம் புரிந்த மா தவத்தினால் பசுபதி நாயனார் அவதரித்தவர். அப்ப அவரு வேதியர் அந்த குலத்துல மறைக்குலம் வந்து அதுலதான் வந்திருக்கு, அவதரிச்சிருக்காங்க. அவங்க பேரு பசுபதி நாயனார். அவர் இருவர் அறியா ஒருவருக்கு அடிமை திறம் பூண்டவர். அவர் இருவர் அறியா ஒருவருக்கு அடிமை திறம் பூண்டவர். வேதத்திற்கு கண்மலர் போன்ற திரு உருத்திர மந்திரத்தினை தூய அன்புடன் ஜெபிக்கும் நியமத்தை அவர் மேற்கொண்டவர். அப்ப அந்த உருத்திர மந்திரத்தை அவர் வந்து தூய அன்போட ஜபிச்சதுனால, அந்த நியமத்தோடு அவர் ஜெமி ஜெபிச்சு வந்ததுனாலதான் அவருக்கு பேரு உருத்திர பசுபதி நாயனார் அப்படின்னு வந்து பேர் சொல்றாங்க. அப்போ இது வந்து அந்த உருத்திர மந்திரம் அப்படிங்கிறது வேதத்திற்கு கண்மலர் போன்ற திரு உருத்திர மந்திரத்தினை தூய அன்புடன் ஜெபிக்கும் நியமத்தை அவர் மேற்கொண்டவர். இனிய பறவைகளும் வண்டுகளும் இருந்து இன்னொலி செய்யும் தாமரை பொய்கையில் கழுத்தளவு தண்ணீரில் நின்று இரு கரங்களையும் சிரத்திடை கூப்பி உருகிய சிந்தையுடன் உருத்திர மந்திரத்தை ஜெபித்து வருவார் ஆயினார். அவர் எப்படி இந்த மந்திரத்தை எப்படி சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த தாமரை பொய்கையில கழுத்தளவு தண்ணீர்ல நின்றுகிட்டு இரண்டு கருகளையும் சிரத்துக்கு மேல கூப்பி உருகிய சிந்தையுடன் உருத்திர மந்திரத்தை அவர் ஜெபித்து வருவார் ஆயினார். காலை தொடங்கி உச்சி வரையும் மாலையிலும் மிகுந்த உறுதியுடன் நேதியாக பயின்றார். அதனால் உருத்திர பசுபதி என்ற திருப்பெயரை அவர் எய்தினார் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த மாதிரி நியமத்தின்படியும் அவரு கா காலையிலேருந்து உச்சி வரையிலும் மாலையிலும் அவர் சத்தையா இந்த நேதியோட அவர் வந்து இந்த உருத்திர மந்திரத்தை படிச்சு வந்தவனால அவருடைய பேரு உருத்திர பசுபதி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த திருப்பெயரை பெற்றிருக்கிறாரு.
அது மட்டும் இல்லாம இவ்வாறு பசுபதி நாயனார் முறையாக சில நாள் ஆறா அன்புடன் ஜெபிக்க மறை புகழும் இறைவர் திருவுள்ளம் உவந்து திருவருள் புரிந்தார். இப்போ அவர் முறையா சில நாள் ஆறா அன்போடு அவர் ஜெபிச்சதுனால மறைப்புகழும் இறைவர் திருவுள்ளம் உவந்து திருவருள் அவருக்கு புரிந்தார். தவநெறி நின்ற உருத்திர பசுபதியார் சிவபுரி சேர்ந்து இன்புற்றார். அப்ப தவநெறியில வந்து அந்த உருத்திர பசுபதியார் சிவபுரி சேர்ந்து இன்புற்றார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அடுத்து வந்து இந்த ஸ்ரீ ருத்திரம் பற்றி சிறிய விளக்கம் வந்து இங்க கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, வேதம் விழுமியது. வித் அப்படின்னா அறிவு அப்படின்னு சொல்றாங்க. வேதம் அப்படிங்கிறது அறிவு நூல் எனப்படும். அறிவு நூல் கல்லா மூடர் என்பார் அருணகிரிநாதர். அறிவு நூல் கல்லா மூடர் என்பார் அருணகிரிநாதர். அவ்வேதம் நான்கு எனப்படும். அவற்றுள் நான்காவது அதர்வனம், மற்றைய மூன்றின் திரட்டு. அப்ப நமக்கு தெரியும் இல்லையா, இருக்கு இருக்கு வேதம், யஜூர், சாமம், அதர்வனம் அப்படின்னு நாலு வேதங்கள் இருக்கு இல்லையா. இந்த அதர்வன வேதம் அப்படிங்கிறது மற்ற மூன்றினுடைய தொகுப்பு, திரட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஆதலின் ரிக்கு, யஜூர், சாமம் என்னும் மூன்றுமே சிறந்தவை. அதனால் வேதம் திரையி என்று பேசப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அந்த வேதத்தை திரையி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அதர்வன வேதம்ங்கிறது மற்ற மூன்றினுடைய திரட்டாகத்தான் அது சொல்றாங்க. ஸோ வேதம் மூன்றனுள் இடையில் உள்ளது யஜூர் வேதம். ரிக்வேதம், யஜூர், அப்புறம் வந்து சாம, அந்த யஜூர் வேதம், அப்புறம் வந்து அதர்வனம், சாமப்படியெல்லாம் நாலு வேதங்கள்ல இருக்கு இல்லையா, சாமம், அதர்வனம். இப்ப இந்த ரிக்குக்கும் சாமத்துக்கும் நடுவில் உள்ளதுதான் இந்த யஜூர் வேதம். ஏன்னா மூன்று தான் இங்க சொல்றாங்க. வேதம் மூன்றினுள் இடையில் உள்ளது இந்த யஜூர் வேதம். அது ஏழு காண்டங்களை உடையது அப்படின்னு சொல்றாங்க. யஜூர் வேதத்துல ஏழு காண்டங்கள் இருக்கு. அதன் இடையில் உள்ள காண்டத்துள் பதினோரு அனுவாகங்களை உடையது திருவுருத்திரம். அப்ப இந்த இடையில இருக்கக்கூடிய அந்த காண்டம் இருக்கு இல்லையா, அதுல பதினோரு அனுவாகங்களை கொண்டதாக இந்த திருவுருத்திரம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதன் இடையில் பஞ்சாக்கரமும் அதன் இடையில் சிகாரமும் விளங்குகின்றது. அப்ப வேத இதயம் வந்து சிவ பஞ்சாக்கரம் ஆகும். நம்ம மேலே பார்த்திருக்கோம், வேதத்தினுடைய ஹிருதயம் தான் நம்முடைய ஐந்தெழுத்து மந்திரம் சிவ பஞ்சாக்கரம் நம்ம பார்க்கிறோம் இல்லையா, அதை சொல்றாங்க. வேத இதயம் சிவ பஞ்சாக்கரம் ஆகும். வேதத்தின் கண் அது வந்து திருவுருத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கண்ணுல இருக்கக்கூடிய கண்மணி இருக்கு இல்லையா, அது வந்து திரு ஐந்தெழுத்து அப்படின்னு இங்க நமக்கு காட்டுறாங்க. அப்ப இதுதான் வந்து திரு இந்த உருத்திரம் அப்படிங்கிறது வேதத்துல அந்த யஜூர் வே வேதத்துலதான் அது வந்து ஏழு காண்டங்களை உடையதாக இருக்கு. அதன் இடையிலே உள்ள அந்த காண்டத்துலதான் பதினோரு அனுபாகங்களை உடையதாக இந்த திரு உருத்திரம் இருக்கு அப்படின்னு வந்து காட்டுறாங்க நமக்கு. இதனால் தெய்வத்தன்மை பூண்ட சேக்கிழார் அடிகள் அருமறை பயனாகிய உருத்திரம் என்று அருளி செய்தார்.
இறைவன் எல்லாமாய் எங்குமாய் இருந்து அருள் புரிகின்றனன் என்ற உண்மையை உணர்த்துவது உருத்திர மந்திரம். உருத்திர மந்திரம் நமக்கு எதை உணர்த்துது? இறைவன் எல்லாமாய் எங்குமாய் இருந்து அருள் புரிகின்றனன் அப்படிங்கிற உண்மையை உணர்த்துவதுதான் உருத்திர மந்திரம். அப்ப ருத்திரன் என்ற சொல் துன்பத்தினின்றும் விடுவிப்பவர் என்ற பொருளை தருகின்றது. ருத்திரன் அப்படின்னாலே துன்பத்திலிருந்து விடுவிப்பவர் அப்படிங்கிற பொருளை தருவதாக இங்கு சொல்லப்பட்டிருக்கு. இத்தகைய சிறந்த உருத்திர மந்திரத்தை குழைந்த உள்ளத்துடன் நேரிடை நின்று கூப்பிய கையும் குவிந்த மனமும் உடையவராய் ஜெபித்தலினால் இவர் சிவபதம் எய்தினார். இப்ப இவர் வந்து ருத்திர மந்திரத்தை நேமத்தோட இந்த மாதிரி அவர் வந்து ஜெபித்து கொண்டே வந்தனால இவர் வந்து கடைசியில சிவபதம் வந்து எய்தினார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பொய்கை வந்து மனிதரால் உண்டாகாதது, இயற்கையாகவே உண்டாகிய நீர்நிலை. பொய்கை இப்ப சொன்னாங்களா, பொய்கையில இருந்து அவர் வந்து இந்த மந்திரத்தை ஓதுறாருன்னு. அப்ப இந்த பொய்கை அப்படின்னாலே மனிதரால உண்டாக்கப்பட்டது கிடையாது, இயற்கையாகவே உண்டாகிய நீர்நிலை. அப்பொய்கையில் சிவந்த தாமரை மலர்கள் மலர்ந்திருக்கின்றன. அக்காட்சி நீரில் நெருப்பெழுந்தது போல் விளங்குகின்றது என்று அழகாக இயற்கையை வியந்து ஓதும் திறமானது மிகவும் உள்ளத்தை கொள்ளை கொள்வதாக இருக்கு அப்படின்னு சொல்லி அதை வந்து வர்ணிச்சு நமக்கு சொல்லியிருக்காங்க. இனி சிவந்த வடிவுடைய நாயனார் தண்ணீரில் நிற்பதையும் அது குறிக்கின்றது. அப்ப அது என்ன சொன்னாங்க, அந்த காட்சி வந்து அந்த தாமரை மலர் வந்து அந்த பொய்கையில மலர்ந்திருக்கு இல்லையா, அதை பார்க்கும்போது அது வந்து நீரில, அதாவது காட்சி நீரில் நெருப்பெழுந்தது போல நமக்கு விளங்குது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. இப்ப இங்க என்ன சொல்றாங்க, சிவந்த வடிவுடைய அந்த நாயனார் தண்ணீரில் நிற்பதையும் அது குறிக்குது அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. ஸோ அவருடைய அந்த திருமேனி வந்து நெருப்பு போலவும் அவருடைய சிரத்தில் உள்ள அந்த சிகை வந்து புகை போலவும் காட்சி தருகின்றன என்ற நயத்தையும் இங்க சிந்திக்க அப்படின்னு சொல்லி இங்க நமக்கு வந்து இதை காட்டுறாங்க. ஸோ இந்த ஒருமை உய்த்திட உமையிடம் மகிழ்ந்தவர் உவந்தார். இந்த சொற்றொடர் வந்து மிகவும் இனிமையும் பெருமையும் உடையதாக இருக்கு. இந்த ஒருமைதான் அருமையை தருவது, இருமையும் தருவது அப்படின்னு சொல்லி இங்க சொல்லி சொல்லியிருக்காங்க மாஸ்டர். அப்ப இது வந்து அந்த பொய்கையில வந்து அவர் எப்படி வந்து இந்த உருத்திர மந்திரத்தை நியமத்தோடு தொடர்ந்து அவர் செய்து கொண்டே வந்ததுனால இறைவன் திருவருள் புரிந்து அவங்கள அவங்களுக்கு சிவபதத்தையும் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தேவாரத்துல இருந்து பிரம்மாபுரம் மேவிய பெம்மானிவன் தன்னை ஒரு நெறி யமனம் ஒரு நெறி யமனம் வைத்துணர் ஞான சம்பந்தன்கிற தேவார பாடும் பாடலும் ஒருமையுடன் எனது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் அப்படின்னு ராமலிங்கருடைய பாடலையும் சொல்லி இங்க வந்து இதை முடிச்சிருக்காங்க மாஸ்டர். இப்ப இதுதான் வந்து உருத்திர பசுபதி நாயனாருடைய புராணத்துல நமக்கு இங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டவங்க எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். அடுத்தது வந்து நம்ம வந்து இந்த திருவாசகத்துல உள்ள சிவபுராணம்.